படுகிற இந்த பாலம் என்பது இந்திய இராணுவத்தினருக்கும் தமிழருக்கும் இடையிலான உறவை நெருக்கப்படுத்துமா விரிசல் படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து வருகிற வெள்ளத்தில் இந்த பாலம் அடித்து நொறுக்கப்பட்டால் இந்தியாவை இலங்கை கேலி செய்யும், சீனா அதை பார்த்து விசில் அடிக்கும். தமிழர் பகுதிக்குள் நுழைந்த இந்திய இராணுவம், தமிழர்கள் மகிழ்ச்சியா இல்லையா? இந்திய இராணுவத்தினர் தமிழர் பகுதிக்குள் திடீரென நுழைந்திருப்பதால் மக்கள் மத்தியில் ஒரு விதமான பதட்டமும் ஒரு விதமான மகிழ்வையும் காண முடிகிறது. முல்லைத்தீவு தொடர் பரந்தன் வரையிலான A35 பாதை பலமான பாலங்கள் உடைந்து காணப்படுகின்றன. அந்த பாலங்களை புனரமைப்பு செய்வதற்காக இந்திய இராணுவத்தினர் தற்போது களமிறக்கப்பட்டுள்ளார்கள். இந்த இராணுவத்தினுடைய வருகை என்பது பல்வேறுபட்ட விடயங்களை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக முரசுமோட்டை வெளிக்கண்டன் பாலம் என்றால் பலருக்கு தெரிந்திருக்கும். அப்ப வெளிக்கண்டன் பாலம் என்பது மிக முக்கியமான ஒரு பாலம். பேராறு அல்லது நாயாறு என சொல்லப்படுகிற அந்த ஆற்றுக்கு மேலாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சிறப்பு மிகு ஓட்டு பற்றி இருக்கிறது. இந்த சிறப்பு அம்சம் வெளிக்கண்டன் பாலம் இரண்டாவது பக்கத்தோட அருகில் ஒரு 5 அடி தூரத்திலே ஓட்டு பற்றி இருப்பதை நாம் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப இந்திய இராணுவம் இந்த உடைந்த பாலத்தை இப்பொழுது புனரமைக்க வந்திருக்கிறது. அந்த பாலத்தினுடைய பெறுமதி ஏறத்தாழ 1.5 கோடி இந்திய ரூபாய்கள் என மதிப்பீடு செய்யப்படுகிறது. அப்படி என்றால் இலங்கை ரூபாயில் ஏறத்தாழ 5.5 கோடிக்கு மேலாக சொல்லப்படுகிறது. சரி, விடயம் என்னவாக இருந்தால் இந்த வெளிக்கண்டன் பாலத்துக்கு முன்னராக முரசுமோட்டை செல்லையா கடை சந்தி அப்படி ஒரு சந்தி ஒன்று இருக்கிறது. அந்த சந்தியில் தான் இந்திய இராணுவத்துடைய முகாம் இருந்தது. அதை அடுத்து வெளிக்கண்டம் சந்தி கழிந்து போகின்ற போது அதன் அங்காலும் அதிலே இராணுவத்தினுடைய முகாம்கள் இருந்தன. இந்த செல்லையா கடை என்கின்ற பகுதியிலே இராணுவத்தினுடைய உலங்குவாதிகள் வந்து தரையிறங்கி செல்வதை முரசுமோட்டையில் எனது வீட்டிலிருந்து நான் பல முறை பார்த்திருக்கிறேன். 1987ஆம் ஆண்டு இந்திய இராணுவம் இலங்கைக்குள்ளே வருகிறார்கள். 90ஆம் ஆண்டு இறுதி வரை அவர்கள் நிலை பெறுகிறார்கள். நான் நினைக்கிறேன் 89ஆம் ஆண்டு வரை இந்த செல்லியகடை பகுதியிலே இந்திய இராணுவம் இருந்ததாக நினைவு இருக்கிறது. எனவே அந்த காலத்தில் இருந்தவர்கள் இந்த விடயம் தெளிவாக தெளிவாக தெரியும். எனவே 89 வரை இந்த இராணுவம் அங்கு இருந்ததாக நான் நினைக்கிறேன். ஆகவே அதன் பின்னர் இராணுவம் அங்கிருந்து விலகிச் சென்றது. இந்திய இராணுவத்தினர் அங்கே வருவார்கள், எங்கள் வேலிகளுடைய கம்பிகளை வெட்டிவிட்டு உள்ளே நுழைவார்கள். அவர்கள் சென்ற பின்னர் நாங்கள் அதை அடைப்பது எங்களுக்கு வேலையாக இருந்தது. குரட்டை கொண்டு வருவார்கள். அந்த காலத்திலே எங்கள் ஊரிலே சொல்லப்பட்டது குருக்காஸ் படை ஒன்று இருப்பார்கள், கட்டையாக இருப்பார்கள். ஆளை பார்த்தீங்கன்னா குரடெல்லாம் மஜ்ஜி கொண்டு போவாங்க. அந்த மாதிரி குருக்காஸ் படை என்பது பிரபலமான படை. அடுத்தது சிங் படை என்று சொல்லப்பட படை. இரண்டு படையும் கண்டால் அந்த காலத்தில் மக்களுக்கு மிக பெரும் பயமாக இருக்கும். இந்த குருக்காஸ் எனப்படுகிற படைதான் பல தமிழ் பெண்களையும் ஆண்களையும் கைது செய்து படுகொலை செய்த நிகழ்வில் ஈடுபட்டது இந்த குருக்காஸ் படையும் இந்த சிங் படையும் தான்.
ஆக இரண்டு படைகளும் மக்களினால் வெறுப்புக்கும் பயத்துக்கும் உள்ளான ஒரு இராணுவமாக இருந்தது என்று நாங்கள் பார்க்கிற போது இந்த பாலங்கட்டுதலே சிங்களவர்களை காண முடிகிறது, தமிழர்களை காண முடிகிறது, ஏரிய வடநாட்டவர்களையும் காண முடிகிறது. அங்கே பல இராணுவத்தினர் தமிழர்கள் அல்லாத பொழுதும் ஏதோ முடிந்தவரை தமிழ் பேசுகிறார்கள், அதாவது பேசுகிறார்கள். எனவே அதை வாழ்த்துக்கள், பாராட்டு. இந்த பேரிடர் காலப்பகுதியில் இந்திய இராணுவம் ஓடோடி வந்து பக்கத்தில் தாங்கள் முன்னர் முகாம் அமைத்திருந்த பகுதியிலேயே அந்த பாலத்தை புனரமைப்பு செய்து கொடுப்பதில் பல சந்தேகத்தை இப்பொழுது கிளப்பி இருக்கிறது. எனவே இந்த பேரிடர் காலப்பகுதியில் நீங்கள் செய்கிற உதவியை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுறோம், நன்றிகள், கைகூப்பி நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அமைதிப்படை பீஸ் போர்சஸ் என வந்து நீங்கள் 6800க்கும் மேற்பட்ட எமது மக்களை படுகொலை செய்தீர்கள், டாங்கிகள் ஏற்றி படுகொலை செய்தீர்கள், கற்பழித்தீர்கள். இன்னும் எங்களிடம் மறக்கவில்லை. அதன் பின்னராக 2009ஆம் ஆண்டு யுத்தத்திலே 2500க்கு மேற்பட்ட இந்திய இராணுவத்தினர் அங்கு வந்திருந்ததாக அன்றைய காலங்களில் சர்வதேச ஊடகங்கள் வாயிலாக செய்திகள் கசிந்தது. அப்படி பார்த்தால் இரண்டாவது முறையும் நீங்கள் எங்களுக்கு கேடுதான் விளைவித்திருக்கிறீர்கள் என்ற விடுதலை புலிகள் அற்ற ஒரு தேசத்திலே வந்து இங்கு நிற்கிறீர்கள். இப்பொழுது உங்களுடைய தேவை, உங்களுடைய சேவை எப்படியாக இருக்கும் என்பதுதான் மக்கள் கேள்வியாக இருக்கிறது. அந்த இரண்டு முறையும் விடுதலை புலிகள் இருக்கிற பொழுது எங்களுக்கு எதிராக செயற்பட்டீர்களே, இப்பொழுது அந்த அமைப்பினர் இல்லை, இப்பொழுது உங்கள் நிலைப்பாடு எப்படி இருக்க போகிறது என்பதுதான் விடயமாகிறது. ஆகவே இந்திய இராணுவம் போட்டு தந்த பாலம் என்ற பெயருடன் இந்த வலிக்கண்ணன் பாலத்தை மக்கள் பேச வேண்டுமா, அல்லது இந்திய இராணுவம் போட்டு தந்த பாலம் இந்தோபார் இடிந்து விட்டதென சிங்கள அரசு கூறப்போவதை தமிழ் மக்கள் கைதட்டி சிரிக்கப் போகிறார்கள் என்பதுதான் முக்கியம். இந்த வலிக்கண்ணன் நிலை அமைக்கப்படுகிற இந்த பாலம் என்பது இந்திய இராணுவத்தினருக்கும் தமிழருக்கும் இடையிலான உறவை நெருக்கப்படுத்துமா விரிசல் படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து வருகிற வெள்ளத்தில் இந்த பாலம் அடித்து நொறுக்கப்பட்டால் இந்தியாவை இலங்கை கேலி செய்யும், சீனா அதை பார்த்து விசில் அடிக்கும். ஆகவே இந்த பாலம் என்பது மிக முக்கியமானது, காத்திரமானது. உடையாமல் எந்த வெள்ளத்துக்கும் நிலைத்து நிற்குமா இருந்தால் தமிழர்களுக்கும் இந்தியா இராணுவத்தினருக்கும் இந்திய அரசுக்கும் இடையில் இறுக்கமான ஒரு உறவு இருப்பதாக இந்த பாலம் எடுத்து காட்டும். உடைந்து போன உறவுகளை இணைக்க வந்திருக்கிற பாலம் ஒரு இணைப்பாக இருக்குமா அல்லது இடையூறை விளைவிக்குமா என்பதை அடுத்து வருகிற வெள்ளத்தில் தெரிய வரும். எனவே இந்த பாலத்தின் பின்னால் இத்தனை செய்திகள் மறைந்திருக்கிறது உறவுகளை. திரும்பவும் சொல்கிறோம், முரசு மோட்டை செல்லியகடை பகுதி இந்திய இராணுவம் 1987ஆம் ஆண்டு இருந்தது. 89ஆம் ஆண்டு இறுதி பகுதியை அங்கிருந்து விலகியதாக எனக்கு நினைவு. அதே போன்று அதுக்கு பக்கத்திலே ஏறத்தாழ அந்த செல்லியடை சந்திலிருந்து வலிக்கண்ணன் பாலம் கிட்டத்தட்ட 1 மைல் தூரம் வரும் என நினைக்கிறேன். என் நினைவு சரி என்றால் அந்த தூரத்தில் இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதிலும் சோதனை சாவடிகள் இருந்தது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
ஆகவே வலிக்கண்டன் பாலமும் என்று புதிதாக அமைக்கப்படுகிற இந்த பாலமும் முன்னர் இந்திய இராணுவத்துக்கு இடையிலே மிக நெருக்கமான உறவுகள் இருப்பதை மறந்து விடாதீர்கள். வன்னிமைந்தனுடைய டிக்டாக் தளத்தில் இன்று இரவு பிரித்தானிய நேரம் மாலை 5 மணி, இலங்கை நேரம் மாலை இரவு 10 மணி முதல் நேரலையில் இதைத்தான் பேச போகிறோம். வாருங்கள், இந்திய இராணுவம் என்னெல்லாம் செய்தது என்பதை அடுத்த குரலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன் வன்னி மைந்தன்.